Good morning students. இந்த வீடியோவில் CBSE board எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Solve the following quadratic equation: x square minus 2ax minus of 4b square minus a square equal to 0. இந்த quadratic equation solve பண்ணதுக்கு நம்ம ஃபார்முலா மெத்தடையோ ஃபேக்டரைசேஷன் மெத்தடையோ பயன்படுத்த தேவையில்லை. ஃபஸ்ட் நாம் என்ன பண்ணுறோன்னா, இதோட கான்ஸ்டன்ட் டேர்ம் இருக்குது பார்த்தீங்களா, minus of 4b square minus a square. இந்த மைனஸாக அந்த ப்ராக்கெட் உள்ளே கொண்டு போகணும். கொண்டு போனால் என்ன கிடைக்கும்? Minus 4b square plus a square இந்த மாதிரி கிடைக்குமா? இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா டேர்ம்ஸை கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணுறோம். டேர்ம்ஸை கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணும்போது அடுத்த ஸ்டெப்பில் இந்த மாதிரி எழுதிக்கலாமா? X square minus 2ax plus a square minus 4b square equal to 0 இந்த மாதிரி எழுதிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் உள்ள மைனஸ் 4b square இருக்கா, அதை அப்படியே ரைட் சைடு கொண்டு போயிருங்க. ரைட் சைடு கொண்டு போகும்போது இந்த மாதிரி நமக்கு கிடைக்குமா? X square minus 2ax plus a square equal to 4b square இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவா? இப்போ அந்த லெஃப்ட் சைடு பாருங்கள். அந்த லெஃப்ட் சைடு எப்படி இருக்குது பாருங்கள். X square minus 2ax plus a square என்ன ஃபார்மில் இருக்குது? A square minus 2ab plus b square. ஏக்கு பதிலாக எக்ஸும் பிக்கு பதிலாக ஏயும் இருக்குது. ஓகேவா? A square minus 2ab plus b square எதுக்கு ஈக்குவல்? A minus b whole ஸ்கொயருக்கு ஈக்குவல். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஐடென்டிட்டியை பயன்படுத்தி அடுத்த ஸ்டெப்பில் எப்படி எழுதிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி எழுதிக்கலாமா? X minus a the whole square equal to 2b the whole square. Right சைடில் என்ன இருந்தது? 4b square இருந்தது. அந்த 4b square என்ன பண்ணிக்கலாம்? 2b the whole square எழுதிக்கலாமா? Okay. So அப்போ ஃபைனல் நமக்கு என்ன கிடைக்குன்னா x minus a the whole square equal to 2b the whole square. அதாவது லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பக்கமும் நம்ம ஸ்கொயராக கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு பக்கமுமே ஸ்கொயரை கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஸ்கொயரை நாம் எலிமினேட் பண்ணணும். ஓகேவா? ஸ்கொயர் எலிமினேட் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுப்பீங்க, அப்படி தானே? ஸோ அதே தான் பண்ணுறீங்க. Taking square root on both sides. ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். X minus a equal to plus or minus 2b. Square root எடுக்கும்போது ரைட் சைடு என்ன பண்ணுவோம்? எப்போதுமே ப்ளஸ் ஆர் மைனஸை யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இதுக்கப்புறம் பாருங்கள், அந்த லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள் அந்த மைனஸ் ஏ. இந்த மைனஸ் ஏ நாம் என்ன பண்ணுறோம்? ரைட் சைடு கொண்டு வந்தால் x equal to a plus or minus 2b கிடைக்கும். ஓகேவா? அப்போது எக்ஸுக்கு a plus 2b, a minus 2b அப்படிங்கிற ரெண்டு வேல்யூ கிடைக்கும். அதாவது இந்த கிவன் quadratic equationக்கு ரெண்டு ரூட்டை நாம் கண்டுபிடிச்சாச்சு. A plus 2b, a minus 2b அப்படிங்கிற ரெண்டு ரூட்டு நமக்கு கிடைச்சிருக்கு.